ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஏழாம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம் இந்த பதிகத்துக்கு. நன்மை உடைய மறையூர் வாழ் நறையூர் நின்ற நம்பியை கன்னிமதில் சூழ் வயல் மங்கை கலையன் கலியன் ஒலிசை தமிழ் மாலை பன்னி உலகில் பாடுவார் பாடு சாரா பழவினைகள் மன்னி உலகமாண்டு போய் வானோர் வணங்க வாழ்வாரே. நன்மை உடைய மறையோர் வாழ் நறையூர் நின்ற நம்பியை கன்னி மதில் சூழ் வயல் மங்கை கலயன் ஒலிசை தமிழ் மாலை பன்னி உலகில் பாடுவார் பாடு சாரா பழவினைகள் மன்னி உலகமாண்டு போய் வானோர் வணங்க வாழ்வாரே. இப்படி இருக்குன்னா நன்மை உடைய மறையூர் வாழ், நல்ல குணங்களை உடைய மறையோர்கள் வாழ்கின்ற நறையூர் நின்ற நம்பியை, நறையூரில் இருக்கும் நம்ம பெருமானை, கஷ்டமில்லை. நன்மை உடைய மறையூர் வாழ் நறையூர் நின்ற நம்பியை கன்னி மதில் சூழ் வயல் மங்கை கலையன் ஒலிசை தமிழ் மா கலியன் ஒலிசை தமிழ் மாலை. கன்னி மதில், மதில் தப்பாக போட்டு ஸ்பெல்லிங் பார்த்துக்கோங்க. மதில், கன்னி மதில் சூழ் வயல் மங்கை, வயல்களும் அழியாத, அதாவது இன்னும் இளமையாகவே இருக்கிற, பழசாகாமல் இருக்கிற மதில், அதான் கன்னி மதில் சூழ் வயல் சூழ் மங்கை திருமங்கை மன்னர், திருமங்கையின் திருமங்கை மன்னனான கலியன் திருமங்கை ஆழ்வார் ஒலி செய்த தமிழ் மாலை, அவர் அருளி செய்த தமிழ் மாலை. கன்னி மதில் சூழ் வயல் மங்கை கலியன் ஒலி செய் தமிழ் மாலை பன்னி உலகில் பாடுவார். பன்னின்னா ஆராய்ந்து அதனுடைய பொருளை உணர்ந்து அந்த திருமங்கை ஆழ்வாருடைய உணர்வு என்னன்னு புரிந்து கொண்டு பாடுவார். பன்னி உலகில் பாடுவார் பாடு. அப்படி பாடுபவர்களுடைய பக்கத்தில் சாரா பழைவின பழவினைகள், சாரன்னு போட்டிருக்கு, அதுவும் தப்பு. சாரா பழவினைகள் சாரா, அவர்களிடம் பழைய பாவங்கள்லாம் போயிடும், புதுசா பாவம் வராது. பழவினைகள் சாரா மன்னி உலகம் ஆண்டு நிலைத்தின்று பலகாலம் இந்த உலகத்தை ஆண்டு போய் தன் அவர்களுடைய ஆத்மா உடலிலிருந்து பிரிந்தபின் வானோர் வணங்க வாழ்வாரே. வானோர் நித்தியசூரிகள் வணங்கும்படியாக அவர்கள் வாழ்வார். யார் அவர்கள்? பன்னி உலகில் கலியன் கலியன் ஒலிசை தமிழ் மாலை பன்னி உலகில் பாடுவார் பாடு சாராபழவினைகள். அதற்கு மேல் அவர்கள் மன்னி உலகம் ஆண்டு போய் நின் ரொம்ப நாளைக்கு இந்த உலகத்தை ஆழ்வார்கள். போய் அவர்களுடைய ஆன்மா அவர்களுடைய உடலிலிருந்து பிரி பிரிந்தவுடன் நித்தியசூரிகள் வணங்க வாழ்வார்கள் அப்படிங்கிற அவசரம் படிச்சுலாம் நினைக்கிறேன். நன்மை உடைய மறையூர் வாழ் நறையூர் நின்ற நம்பியை கன்னி மதில் சூழ் வயல் மங்கை கலயன் ஒலிசை தமிழ் மாலை பன்னி உலகில் பாடுவார் பாடு சாராபழவினைகள் மன்னி உலகமாண்டு போய் வானோர் வணங்க வாழ்வாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.